வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. யாழ் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்றைய தினமும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரும் இணைந்து போராட்டத்தில் மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு, கையெட்டு. வணக்கங்களாக்கம், வணக்கங்களாக்கம். தமன், தமன், சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலட்ட, பன்சலட்ட, விரோதி பன்சலட்ட. அப்பே இடம, அப்பே இடம. கையெட்டு, கையெட்டு. மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். வணக்கங்களாக்கம். தமன், தமன், கையெட்டு. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, கையெட்டு. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை.